ஓம் கம் கணபதையே நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் விநாயகப் பெருமானின் அருளாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் திருவருளோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொளியில் நாம் காணப்போவது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, அந்த சுக்கிரன் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன், களத்திரக்காரகன். இந்த உலகம் வந்து ஜீவிதம் அப்படியே உழன்றுக்கிறதே ஒரு சந்தோஷத்துக்கு தான். எல்லாருக்கும் பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக வேணும். என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னாலே அந்த வாழ்க்கையை வந்து ஒரு இது, அது வந்து அதுக்கும் மேலே, அதுக்கு தான் சுக்கிரனுக்கு மேலே அந்த குரு, குரு வந்து தேவகுரு. எப்படின்னா எல்லாம் பொழுதுபோக்கு எல்லாம் கடந்து வந்தது குரு. அந்த வகையில் இந்த அசுரகுருவின் பெயர்ச்சி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த அசுரகுரு இதுவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அப்படிங்கிற இடத்துல இங்கே தான் செவ்வாயோட உச்சமான வீடு. அந்த இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்துக்கிட்டு இருக்கார். கால சக்கர தத்துவத்தின்படி 10வது இடம். இப்போ அதுலேருந்து விலகி 5/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் பயணிக்க போகிறார். இந்த கும்பராசியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பிரம்மாண்டத்திற்கு அதிபதி, யோகக்காரகன். அந்த யோகக்காரகனோடு இந்த சந்தோஷக்காரகன் இணைய போறார். ஆக்சுவலாக இணைவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டிகிரி வரைக்கும் தான். ஆனாலும் ராசியில் ரெண்டு பேரும் இருப்பா, அதான் ஒரே வீட்டில் இருப்பா, பக்கத்து பக்கத்து சேருங்கிற மாதிரி. இந்த ராகுவோட இந்த சுக்கிர பகவான் சேரும்போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக அந்த இதில் கொடுக்கறதுக்கு இந்த சுக்கிர பகவான் தயாராக இருக்கார் கும்பராசியில். 5/2/2020 முதல் 10/2/2026 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 11/2/2026 முதல் 20/2/2026 வரைக்கும் சதயம் நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். அற்புதம். அடுத்தபடியாக 21/2/2026 முதல் 1/3/2026 வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கும்போது கால புருஷ தத்துவத்தின்படி 11வது இடம் லாபஸ்தானம். 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து அதி அற்புதமான ஒரு சந்தோஷத்தை சில ராசிகளுக்கு அற்புதமாக கொடுப்பார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த சந்தோஷத்தை நம்ம கவனமாக எடுத்துக்கணும்.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதேமாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, கொடுத்துருக்காங்க கீழே, அந்த நம்பருக்கு வாங்க, பேசுங்க, உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. உங்களுக்கு சுக்கிர பகவான் களத்திராதிபதி, விரையாதிபதி, வாழ்க்கை துணை அதிபதியே இவர் தான், சுக்கிரன் தான். அதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேரேஜ் வந்து லேட்டாக அமைஞ்சாலும் அந்த லேட்டஸ்ட்டாக அமையும். ரொம்ப அற்புதமாக எல்லாமே லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் அப்படி போயின்னு இருக்கும் என்னதான் இருந்தாலும். அதனால் அவங்களுக்கு வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக கிடைச்சா அற்புதமாக. அந்த வகையில் இந்த 7 12 கூடைய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே தானே உங்களோட மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது முயற்சிகளை முன்னேற்றங்களை கொடுத்தார். உடன்பிறப்புகளின் வழியில் சந்தோஷத்தை கொடுத்தார். சில பேருக்கு மன தைரியம் அதிகமாச்சு, இந்த வேலையை என்னால் செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். ஆனால் அங்கே யார் இருக்கார்? ராகு இருக்கார். ஆனால் ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப வெற்றி. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருந்தாலே 10ஆம் இடத்துல கேது இருப்பார். 10ஆம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்னா அந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தில் ஒரு பாவி இருக்க மிக பிரம்மாண்டமான ஒரு யோகம் அப்படின்னு ஜோதிட விதி உண்டு. அப்போ கேது அங்கே இருந்தாருன்னா 4ல் சுகத்தில் யார் இருப்பார்? ராகு. ஆனால் இதில் பெரிய ஒரு ட்விஸ்ட்டு சந்தோஷம் என்ன தெரியுமா? குருவோட 9ஆம் பார்வை அங்கே விழுது. ஸோ ராகுவின் மூலமாக விளையக்கூடிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு அதி அற்புதமாக பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை கொண்டு வந்து தரும். இந்த காலகட்டத்தில் மனசில் சந்தோஷம் தாங்க இருக்கும். அதுமாதிரி சொத்து சுகம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதுமாதிரி உத்தியோகத்தில் வெளியூர் பயணம், இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொண்டால் தான் வெற்றியே. இப்போ என்னதான் இமெயில் அது இது எல்லாம் வந்தால் கூட நம்ம போய் பேசுகிற மாதிரிலாம் வராது எப்போவுமே. இப்போ எவ்வளவுதான் ஏஐ தொழில்நுட்பம் வந்தாலும் இயற்கை இயற்கை தான். அது நீங்களே சொல்லிட்டீங்களா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு, செயற்கை நுண்ணறிவு. இயற்கைங்கிறது வேற, இயற்கையாக நம்ம பார்க்குறது வேற. இயற்கையை போய் பாருங்கள், அதே சமயம் செயற்கையை பாருங்கள். இப்போ ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு இயற்கையை அப்படியே ரசிங்க, உங்கள் மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதே சமயம் சிஸ்டத்தில் உட்காந்துட்டு அதை செயற்கையாக பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே தவிர அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு இது வந்து இயற்கையில் தான் இருக்குது.
ஆக இயற்கையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதம் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு சொத்து சுகம் இதிலெல்லாம் ஒரு ஈடுபாடு இருக்கும். கண்டிப்பாக வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி வெளிநாட்டு பயணங்கள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டு பயணங்கள்லாம் சர்வசாதாரணமாக அமையும். அதுமாதிரி உறவினர்கள் திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அதுவே பெரிய பாக்கியம், சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு வருவாங்க, அப்போ அவங்க மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுமாரி உத்தியோகத்தில் இந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் எப்படி அடித்து தூள் கலப்பி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறத திட்டமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் இருக்குது உங்கள் வீட்டில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எதுலேயோ. பிப்ரவரி 14 நல்ல ஒரு இனிமையான தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு வருமானம் ஏதாவது ஒன்று வரும், நீங்கள் எதிர்பார்க்காது. ஏன்னா இப்போல்லாம் வந்து அரியர்ஸ், இன்சென்டிவ் இதெல்லாம் அப்படியே இருக்குது. நிறையா கம்பெனியில் உடனே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அரியர்ஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அதை திடீர்னு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு அந்த அரியர்ஸ் பணம் டக்குன்னு வரும். அந்த அரியர்ஸ் பணத்தை வச்சுட்டு ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அதான் சொன்னேன் தனவரவு. இந்த நேரத்தில் குழந்தைகள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம். குழந்தைகளுக்காக ஏதாவது செய்வீங்க, ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். குழந்தைகளோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம், குழந்தைகளோட எதிர்காலம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு தாட்டு உங்களுக்கு வரும். சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், திடீர்னு ஒரு டென்ஷன் வந்துடும் உங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லது. புரியுதா? அந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்போவுமே அப்படி தான். கொஞ்சம் அந்த மிங்கிள் ஆகணும், மிங்கிள் ஆவீங்க, ஆனால் திடீர்னு ஒரு டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த டென்ஷனை குறைச்சிக்கிட்டிங்கனாலே இந்த மிங்கிள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பயணத்தை கொடுக்கும். அப்போ எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம மனசு தெளிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். நம்ம குழப்பமான மனநிலையில் ஒரு வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா அது குழப்பமாக தான் போகும். இந்த வேலையை நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய வேலை, அப்போ அது வந்து கடினமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம அந்த இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும், தெளிவான சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், பிப்ரவரி 14 உங்கள் மாற்றம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு இனிமையான செய்தி. இந்த நேரத்தில் மறுபடியும் இன்னொன்று சொல்லிக்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எப்போவுமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், அதை நம்ம அதிகமாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அமிர்தமும் நஞ்சு விஷம். கரெக்டா? என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் தான் குடிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு சக்கப்பிரதமன் சூப்பரானது பலாப்பழ பாயசம் ரொம்ப அற்புதம். ரைட், அது ஒரு கப் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இன்னொரு கப் பரவாயில்லை.
மூணாவது கப் போதும், இதுதான் கரெக்ட் வாழ்க்கை. நாலாவது கப் வேண்டாம், ஐந்தாவது கப் வேண்டவே வேண்டாம். இப்படி போனீங்கன்னா சூப்பர். ஆனால் நாலாவது கப்பும் வேணும், ஐந்தாவது கப்பும் வேணும், ஆறாவது கப்பும் வேணும் அப்படின்னு உட்காந்திங்கன்னா அந்த சந்தோஷமே பிரச்சனையை கொண்டு வந்து தரும். அதனால தான் அந்த சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணுமே தவிர பிரச்சனைகளையும் சந்தோஷமாக எடுத்து அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணுங்கிறத பார்க்கணுமே தவிர மற்றபடி அந்த சந்தோஷத்தை பெருசாக எடுத்துக்கூடாது. அப்போ தான் பிரச்சனை வரும். அமிர்தமும் நஞ்சுன்னு சொன்னேன். ஆக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு களத்திராதிபதி. நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நெய் தீபம் போடுங்க. நான் எப்போவுமே சிம்பிளான பரிகாரம் தான் சொல்லுவேன், மனதிற்கு இனிமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கும் காலம் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு காலமாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நெய் தீபம் போடுறதுனாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்தாலும் குருவின் அற்புதமான 9ஆம் பார்வையை பெற்று மிக உன்னதமான ஒரு வாழ்க்கை பயணத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.